எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது மூன்று முக்கியமான விசேஷங்களோடு சேர்ந்து பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை நாள், அதாவது சதுர்த்தி திதியோடு சேர்ந்து வருது. அது மட்டும் இல்லாமல் மகாலய பட்ச புண்ணிய நாட்களில் முக்கியமான நாளாக கருதப்படக்கூடிய மகாபரணியோடு சேர்ந்து வருது. அப்படிங்கிற காரணத்தால் இந்த குறித்த நன்னாளன்னைக்கு நம்ம கண்டிப்பாக ஏற்ற வேண்டிய ஒரு முக்கியமான தீபம் என்ன, இதனால் எப்படி நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபட முடியும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
முதல்ல நம்ம மகாபரணி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஒரு சிலருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு மகாபரணினா என்னன்னு சொல்லி புரியாமல் இருக்கும். புரியாதவங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய தொடர்ந்து பதினைந்து நாட்களான தேய்பிறை காலத்தை மகாலய பட்ச புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த புண்ணிய காலத்துல தான் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து புறப்பட்டு நம்மளுடைய இந்த பதினைந்து நாட்களும் இருப்பதா சொல்லப்படுது. இப்படி இந்த நாட்கள்ல வரக்கூடிய பரணி நட்சத்திர நாளை தான் மகாபரணி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த மகாபரணி நாளன்னைக்கு நம்ம வீடுகள்லையும் சரி கோவில்கள்லையும் சரி ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது முன்னோர்களுடைய ஆசையானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மகாலய பட்ச புண்ணிய நாட்களில் நம்ம வீடுகளில் முன்னோர்களுக்காக எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளணும், எந்த குறிப்பிட்ட ஐந்து விஷயங்களை செய்யணும், எந்த குறிப்பிட்ட ஐந்து தவறுகளை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தனி பதிவு நம்ம சேனல்ல இருக்கு. இது வரைக்கும் அதை பார்க்காதவங்க அதனுடைய லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், தவறாம பார்த்து பயன்பெறுங்க. இப்போ நம்ம மகாபரணினா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இப்படி இந்த மகாபரணி நாளன்னைக்கு நம்ம வீடுகள்லையும் சரி கோவில்கள்லையும் சரி எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், அடுத்ததாக நம்ம எந்த ஒரு குறிப்பிட்ட தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்னொன்னா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். மகாபரணி நாளானது என்னைக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகாலய பட்ச புண்ணிய காலத்தில் வரக்கூடிய நான்காவது நாள், அதாவது பௌர்ணமி திதி முடிந்து வரக்கூடிய நான்காவது திதியான சதுர்த்தி திதியோடு சேர்ந்து தான் நமக்கு இந்த பரணி நட்சத்திரமும் வருது.
அப்படி நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய மகாபரணி என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா புரட்டாசி மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை நாள், அதாவது செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நாளன்னைக்கு வருது.
இப்படி இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு நீங்கள் தவற விடாமல் செய்யக்கூடிய வழிபாடானது கண்டிப்பாக உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசையை பெற்றுத் தருவதோடு மட்டும் இல்லாமல் யமதர்மருடைய ஆசையும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அது யமதர்மருக்குரிய நட்சத்திரம். குறிப்பிட்ட இந்த மகாபரணி நாளன்னைக்கு என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யமலோகத்துல இறந்த நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே அவரவர்களுடைய கர்ம வினைக்கு ஏற்றவாறு யமதர்மர் தீர்ப்பு தருவாரு. ஒன்று நம்மளுடைய முன்னோர்கள் சொர்க்கத்திற்கு சென்றடைவாங்க, அப்படி இல்லைன்னா நரகத்திற்கு சென்றடைவது அப்படிங்கிறது தான் நியதி.
அப்படி அந்த விதத்தில் நம்ம யமதர்மருக்கே உகந்த நட்சத்திரமான மஹாபரணி நட்சத்திர நாளன்னைக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது, தர்ப்பணம் கொடுப்பது, கூடுதலாக நம்ம யமதீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது யமதர்மர் மனமகிழ்ந்து நரகத்திற்கு ஒருவேளை நம்மளுடைய முன்னோர்கள் செல்ல போறாங்க அப்படின்னு சொன்னா அந்த நரகத்தில் இருக்கக்கூடிய வேதனைகள் அனைத்தையுமே குறைத்து சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனாலேயே தான் இந்த குறிப்பிட்ட மஹாபரணி நட்சத்திர நாளன்னைக்கு நம்ம முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதோடு மட்டுமில்லாம இந்த மகாலய பட்ச புண்ணிய காலத்திலே நம்ம தொடர்ந்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுமே முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யணும். அதே சமயத்துல காகத்திற்கு உணவு வைப்பது அப்படிங்கிற இந்த விஷயங்களை கடைபிடித்தோம் அப்படின்னு சொன்னாலே அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்க பெற்று முன்னோர்களினுடைய ஆசையானது நமக்கு பரிபூரணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்ப நம்ம மகாபரணினா என்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு புரிஞ்சுட்டு இருந்திருப்போம். இப்ப அடுத்ததா இந்த மஹாபரணி நாளன்னைக்கு நம்ம வீடுகள்ல முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாம யமதீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத நான் குறிப்பிட்டிருந்தேன். அப்படி அந்த விதத்துல இந்த யமதீபத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை ஒன்னொன்னா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். யமன் அப்படின்னு சொல்லும் பொழுது சூரிய பகவானுடைய மகன். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா யமன் அப்படிங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டாலே ரொம்பவுமே பயப்படுவாங்க. அவர் இருக்கக்கூடிய திசையான தெற்கு திசையில ஏதாவது ஒரு பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா கூட கொஞ்சம் யோசிப்பாங்க. ஆனா அப்படி நம்ம பயப்படவே தேவையில்லை. எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அவருக்கு கொடுத்த கடமை எது அப்படின்னு சொல்லி பார்த்தா உயிரை எடுக்கக்கூடிய கடமை. அப்படி அந்த விதத்துல அவர் எந்த விதமான பாரபட்சமுமே பார்க்காம நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு நம்ம உயிரை எடுப்பது அப்படிங்கிறத செய்வாரு. அதனால நம்ம யமதர்மரை பார்த்து என்னைக்குமே பயப்பட தேவையில்லை. அதனால இந்த குறிப்பிட்ட மஹாபரணி நட்சத்திர நாளன்னைக்கு நம்ம யமதர்மரை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது அவருடைய பாதுகாப்புல இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களை என்னன்னைக்குமே நன்றாக பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுலயும் இந்த மகாலய பட்ச புண்ணிய காலத்துல பூலோகத்துக்கு வரக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது, தர்ப்பணம் கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்வோம். அதுலயும் மகாலய அமாவாசை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் கண்டிப்பா முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையா செய்வோம். இப்படி இந்த விஷயங்கள் அனைத்தையுமே முறையா செய்யும் பொழுது கட்டாயமா நம்ம இந்த மஹாபரணி நட்சத்திர நாளன்னைக்கு யமதீபம் ஏற்றுவது அப்படிங்கிறதையும் செய்யணும். எதனால நான் இவ்வளோ குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வரக்கூடிய முன்னோர்கள் திரும்பி யமலோகத்திற்கு செல்லும் பொழுது வெளிச்சம் காட்டக்கூடிய விதத்துல இந்த யமதீபமானது அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவதோடு மட்டுமில்லாம யமதர்மனும் இந்த செயலால மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த யமதீபமானது இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு மட்டும்தான் ஏற்றி வைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. புரட்டாசி மாதத்துல கண்டிப்பா இந்த யமதீபமானது இந்த ஒரு விஷயத்துக்காக ஏற்றுவோம். அதே சமயத்துல தீபாவளிக்கு முந்தின நாளும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வீடுகள்ல யமதீபம் ஏற்றி வைப்போம். அதனால இந்த யமதீபமானது முன்னோர் வழிபாட்டுக்கு மட்டும்தானா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. நம்ம வீடுகள்ல அனைவருமே நோய் நொடியின்றி ஆரோக்கியமா வாழ்வதற்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த யமதீபமானது ஏற்றி வைக்கலாம். இப்போ நம்ம யமதீபத்தை எந்த குறிப்பிட்ட வழிமுறைகளை கடைபிடித்து ஏற்றி வைக்கணும் அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிச்சிருவோம். யமதீபம் அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டினுடைய வெளிப்புறத்துல உயரமான இடத்துல ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ ஒருவேளை உங்க வீடுகளில் உயரமான இடம் வெளிப்புறத்துல இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது உங்க வீட்டோட பூஜை அறையிலேயே நீங்க அகல் தீபம் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
அடுத்ததாக இந்த யம தீபமானது எந்த திசையை பார்த்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா தெற்கு திசை. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா, பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத தவிர்த்துருங்க. அதுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் கோவில்களுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வீடுகளில் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. கோவில்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது சிவாலயங்கள்ல இருக்கக்கூடிய சனி பகவான் சந்நிதிக்கு முன்னாடி ஏற்றி வைப்பது அப்படிங்கிறத செய்யலாம். இல்லை ஒருவேளை சனி பகவான் சந்நிதி இல்லை அப்படிங்கும் பொழுது நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு முன்னாடி நம்ம தீபம் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதுக்கு ஏற்றாற் போல செய்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாராவது இறந்திருந்தால் மட்டும்தான் இந்த யம தீபத்தை ஏற்றணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. நம்ம சாதாரணமாகவே வருடா வருடம் வரக்கூடிய இந்த மகாலய பட்ச புண்ணிய காலத்தில் வர பரணி நட்சத்திர நாளன்னைக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமானது. ஒருவேளை உங்களுக்கு மகாபரணி நட்சத்திர நாளன்னைக்கு செய்ய முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது தீபாவளிக்கு முந்தின நாளன்னைக்கு ஏற்றி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த யம தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வதால் கிடைக்கிற நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் முன்னேற்றமானது ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி திருமணத்தில் தடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தடைகள் முழுவதுமே விலகி திருமணம் வெகு விரைவில் நடப்பதற்குண்டான வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் அனைத்தையுமே நிகழ்த்தி காட்டக்கூடிய இந்த யம தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத தவறாம செய்யுங்க. அனைத்துமே நல்லதா நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு இந்த தீபத்தை ஏற்றுங்க. இப்படி இந்த யம தீபத்தை ஏற்றும் பொழுது கட்டாயமா நம்ம சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ யமாய நம யமாய தர்ம ராஜாய மிருத்யவே ச அந்தகாயச வைவஸ்தாய காலய சர்வபூதக்ஷயாச ஓல தும்பராய தத்னாய நீலாய பரமேஷ்டிடனே விருக்கோதராய சித்ராய சித்ரகுப்தாய வை நம சித்ரகுப்தாய வை ஓம் நம இதி அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்தை நீங்கள் ஒன்று படித்து மனப்பாடம் பண்ணி சொல்லலாம். முடியாத பட்சத்தில் நீங்கள் இந்த பதிவை ஒலிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத கூட செய்யலாம். எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதுக்கு ஏற்றாற் போல செய்துக்கோங்க. நான் இந்த ஸ்லோகத்தை டிஸ்கிரிப்ஷனில் கூட மென்ஷன் பண்ணுறேன், அதை பார்த்து கூட நீங்கள் படிச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா மகாபரணி நட்சத்திர நாளன்னைக்கு நம்ம வீடுகள்லையும் சரி கோவில்கள்லையும் சரி எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளணும், எந்த ஒரு குறிப்பிட்ட தீபத்தை எப்படி ஏற்றி வைக்கணும், அதற்குண்டான ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையா கடைபிடித்து முன்னோர்களுடைய ஆசையை பரிபூர்ணமாக பெறுவதோடு மட்டுமில்லாம யமதர்மருடைய ஆசையும் பரிபூர்ணமாக பெற்று நல்ல ஒரு சிறப்பான நீண்ட ஆயுளோடு இருக்கக்கூடிய வாழ்வை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.